வணக்கம் மக்களே! இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா அந்தியூர் குருநாதசாமி கோவில் தாங்க. என்னடா அதுக்குள்ளே தேர் திருவிழா வச்சா கையில் சோளக்கருதோட சுற்றிட்டு இருக்குன்னு தான் நினைக்கிறீங்க? இல்லைங்க. திருவிழா எப்படி நடைபெற்றுட்டு இருக்குது, எப்படி ஸ்டார்ட் ஆயிருச்சு, எந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்குதுன்னு பார்க்க தான் வந்திருக்கோம். Hi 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 சொல்லிட்டு இருக்காங்க மிதுன், ஜோதி. எல்லாம் தூரிலாம் வந்துச்சான்னு பார்க்க தாங்க வந்திருந்தோம். எல்லாம் தடப்புடலாம் வேலை நடந்துட்டு இருக்குது. தூரி எல்லாம் பயங்கரமாக இந்த வருஷம் வந்திருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு இடத்துல இந்த வருஷம் ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி போட்டிருக்காங்க தூரி எல்லாமே. எல்லாமே வந்து சிங்கிளாக வந்ததே சொல்ல முடியாதுங்க. ஒரு சில குறிப்பிட்ட தூரிஸ் மட்டும்தான் சிங்கிளாக இருக்குது. மீதி எல்லாமே வந்துட்டு நாலு அஞ்சு இடத்துலையும் போட்டிருக்காங்க. குழந்தைகளுக்கான தூரிகள் நிறைய வந்திருக்கு, பெரியவங்க ஆடுற மாதிரி தூரி நிறைய வந்திருக்கு. லாஸ்ட் இயர் மாதிரி வந்துட்டு மழை மட்டும் வராமல் வந்து இருந்தால் மட்டும் போதுங்க. அந்த அளவுக்கு தூரியெல்லாம் நிறைய வந்திருக்கு. அதே மாதிரி ப்ரைஸும் வந்துட்டு நூறுரூவா வைக்கிறாங்க. நூறுரூவா வைக்கிற இடத்துல ஒரு ஐம்பது ரூபாய் வச்சா வந்து எல்லா மக்களும் வந்துட்டு ஆடணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாமே ஆடுவாங்க. என்னென்ன ஐம்பது ரூபாய் வைக்கும்போது ரெண்டு தூரி ஆடணும்னு ஆசைப்படுவாங்க. நூறுரூவா வைக்கும்போது ஒரு தூரி ஆடினா போதும் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. இன்னும் சில பேரண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு குழந்தைங்க வச்சு குழந்தைங்களுக்கு மட்டும் தூரி ஆடினா போதும், நூறுரூவா செலவு பண்ண முடியாது நம்மளால் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு தூரி ஆடுறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து தான் இந்த வருஷம் கொஞ்சம் ப்ரைஸ் செட் பண்ணாங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா இதுலேயே வந்து அரசியல் நிறைய இருக்குது. ஏன்னா இதில் கான்ட்ராக்ட் விட்றவங்களாம் ரொம்ப ஹை காஸ்ட்டில் கான்ட்ராக்ட் விட்டுறாங்க. அதை பார்த்து மக்கள் கொசம் அதில் எல்லாமே வந்து மக்கள் தலையில தான் விடியுது. ஏன்னா அவங்க போட்ட காசு எடுக்கணும். அஞ்சு நாள் தான் நோம்பி, அதுவும் மழையெல்லாம் வந்துட்டால் கூட்டம் வராது. பார்த்தீங்கன்னா எல்லாமே காடு, காட்டுக்குள்ளே தான் இந்த மாதிரி எல்லாமே செட்டு போட்டிருக்கிறதுனால இந்த வருஷம் தென்னை மட்டையெல்லாம் போட்டு கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ராட்டினம் மட்டுமே பார்த்தோன்னா ஒரு எட்டு ஒம்பது எட்டோ சம்திங் ராட்டினம்ஸ் வந்திருக்கு. எல்லா இடத்துலையும் கொஞ்சம் நல்லா மேஜராக போட்டிருக்காங்க. இப்போ மேபின்னு பார்த்தோன்னா லாஸ்ட் வருஷம் வந்து இந்த தலையெல்லாம் நிறுத்தி ஒன்று ஃபேமஸ் ஆச்சு. அது இந்த வருஷம் மெயினில் போட்டிருக்காங்க. மெயின் அப்படின்னா வந்த சாரி வனம் பிரிவு தாண்டி கொஞ்சம் முன்னாடி ஸ்பேஸ் ரோட்டு மேலேயே போட்டிருக்காங்க. அதை நம்ம அப்கமிங் வீடியோவில் முன்னாடி வரும்போது நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் வந்துட்டு வாத்து இது மாதிரி ராட்டம் ட்ராகன் இந்த மாதிரி துறையெல்லாம் ஒரு அது ஒரு ஆறு ஏழு பக்கமாக வந்திருக்குது. அது கூடவே மரண கிணறு, மரண கிணறு பார்த்தோன்னா அது ஒரு நாலு ஆட்ட அஞ்சு வந்திருக்கு. அப்புறம் டிஸ்கோ, டிஸ்கோலேயே வந்து கப் மெத்தேடு இல்லை ஓப்பன் டைப்பு அது மாதிரி நிறைய டைப்பு கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் வரல அப்படின்னு பார்த்தா இன்னும் அந்த நாய்கள் பூனைகள் அது மாதிரி கண்காட்சி கொண்டு வரதுக்கு மட்டும் இல்லை. ஏன்னா நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறதுன்னு பார்த்தோம்னா இது வந்து வெள்ளிக்கிழமை எடுத்துருக்கிறோம், வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருக்கோம். வீடியோ வெள்ளிக்கிழமை எடுத்தது சனிக்கிழமை எடிட் பண்ணிகிட்டு இருக்கேன். சனிக்கிழமை எடிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது மழை அன்னைக்கு நைட்டு ஒரு இவ்வளோ மழைக்கு பக்கமாக பெஞ்சிருச்சு அப்படின்னாங்க. இன்றைக்கே அந்த மாடு கட்டுற இடத்துல எல்லாம் மாடுலாம் வந்துருச்சு, ரொம்ப சீரும் சகதியுமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதுதாங்க பிரச்சனை. எப்படின்னா மழை காரணமாக தான் ரொம்ப திருவிழா வந்து ரொம்ப பாதிக்கப்படுது. இதில் வந்துட்டு நிறையா பேரோட வருமானங்கள் இழக்கப்படுது.
பார்த்தோம்னா வெளியில் தூரமாக இருக்கிறவங்க எல்லாருமே வாங்க. இந்த வருஷம் ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாளும் வந்து அரசு விடுமுறை நிறைய இருக்குது. அதனால் வந்து கோயில் திருவிழாவுக்கோசரம் ரொம்ப எல்லாம் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுவீங்க. போன வருஷம் வந்துட்டு திருவிழா சரியாக பண்ண மு பார்க்க முடியல, மழையின் காரணமாக ரோட்லேயே வந்துட்டு எல்லாம் ரோட்லேயே போயிட்டோம் அப்படின்னு நினைக்கிறீங்களாம் வந்துட்டு இந்த டைம் நிறைய பேர் உள்ளே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம், நல்லாயிருக்கும். இதில் பார்த்தோன்னா இந்த தாங்க சொல்லணும்னு நினச்சேன். இதுதான் இந்த வருஷம் வந்து புது வரவுன்னு சொல்ல இதுதான் வந்திருக்கு. புது வரவு வந்து ஹைட்டு மட்டும் மேலே போயிட்டு அப்படி கீழே வர மாதிரியும் இல்லை நம்ம இந்த ஒன்றலாலாம் பார்க்குற மாதிரி விரிகிற மாதிரி இருக்க வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே ஊர்ல எல்லாம் போடுறது வந்து கஷ்டம்தான். இது வந்து புது வரவுங்க. அடுத்து அப்படி பார்த்தோம்னா இன்னும் அந்த லைட் செட்டப்லாம் அதெல்லாம் சொல்லணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் எந்தெந்த தடம்லாம் வந்து பகல் மாதிரி இருக்குங்க நைட்டு. அந்த அளவுக்கு வந்து லைட் செட்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இந்த இடம் தாங்க அந்த ஆரம்ப காலத்துலேருந்து குருநாதசாமி கோயில்னா இதாங்க மெயின் ஏரியா. இந்த இடத்துலையும் வந்து இந்த ராட்டினங்கள் எல்லாம் இங்கேயும் இருக்குது. அதான் அங்கே பார்த்தோம்னா குதிரைகள் மா மாடுகளும் இளங்கன்றுகள் எல்லாம் வந்துருச்சு. இதெல்லாம் இன்றைக்கே வந்து அந்த செட்டில் வந்து இடத்த பிடிச்சிட்டு எல்லாம் கட்டிட்டாங்க. இதை வந்து நாட்டு குதிரைகள் எல்லாம் வந்து எப்பவுமே அந்த ஓப் மெயின் ஏரியாவில் இருக்கும். அந்த ரோடு ரோடு பேஸ்லேயே அதெல்லாம் வந்துருச்சுங்க. அதெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் இந்த பக்கம் ஷெட்டுக்கெல்லாம் நாங்கள் போகலை. ஏன்னா நாங்கள் எதுவும் வெறும் ஷெட்டு மட்டும் தான் ரெடி பண்ணி வேலை செஞ்சுட்டு இருந்ததுனால அந்த பக்கம் போகல. இந்த கன்று மாட்டுக்கன்றுகள் மட்டும் நாட்டுக்கன்றுகள் ஏரியா மட்டும் தான் வந்துருந்துச்சு. அதை மட்டும் தான் பார்த்துருந்தோம். முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் அப்படியே ரோட் பேஸில் போகலாம் அப்படின்ட்டு இப்போ இது வந்து பார்த்தோன்னா த புதுப்பாளையம் புதுப்பாளையம் ஏரியாவில் நாங்கள் போயிட்டு ரிட்டன் வரலாம் அப்படின்னு புதுப்பாளையத்துலேருந்து வந்துட்டுருக்குறோம். குருநாதசாமி கோவில் நோக்கி வந்துட்டுருக்கோம். இல்லை இந்த பக்கம் பார்த்தோம்னா எல்லாமே கடைகளில் தான் இருக்கும். ரைட் சைடு நிறைய போ கடைகள் வீடுகள் வந்ததுனால ஒன் சைடு மட்டும் தான் அதிகமாக போட்டிருக்காங்க. இந்த ஏரியா வந்து பார்த்துட்டோம்னா போலீஸில் இருக்கும். இது வந்துட்டு போலீஸ் அந்த புதுப்பாளையம் கோயிலை தாண்டினோடனே வந்தோடனேயுமே கடைகள் இருக்கும். இந்த கடைகளை ஒட்டியே வந்து இந்த இடத்துலையும் இப்போ தூரிகள் வந்துட்டு புதுசாக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடம் பார்த்துட்டு இந்த ஃபயர் சர்வீஸ் கூட இந்த இடத்துல ஆப்போசிட் நிற்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்துட்டோம்னா இங்கேயுமே வந்து தூரிகள் வரதுக்காக இடம் ஸ்பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து இப்போ இந்த வருஷம் தூரி கொண்டு வர போகிறாங்க. இங்கேயும் வந்துட்டு மரண கிணறு, ஒரு ராட்டினம், ஒரு ஒரு இந்த டிராகன் மாதிரி லாங் மேலே கீழே போயிட்டு வர மாதிரி இந்த ரெண்டு தூரி வரும். இப்போ ரெண்டு பக்கமே கடைகள் ரோடு அகல பேஸ் அதிகப்படுத்துறதுனால கடைகள் கொஞ்சம் உள்ள தள்ளி போட்டிருக்காங்க. கொஞ்சம் இடம் கம்ஃபர்டபுள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். நாங்கள் அப்படியே கடையில் எப்படி ரெடி ஆகிட்டு இருக்குது, கடைகள்லாம் வந்து இறங்கிச்சு, பொருளெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டே வந்தோம். இங்கேருந்து பார்க்கும்போதே தூரியோட ஹைட் நம்மளுக்கு பார்க்கவே பார்க்கும்போதே தெரியும். நல்லா இருந்துச்சு. கடைகளும் அதுக்கேற்ற மாதிரி இப்போ எல்லாமே போட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ராட்டினம் இங்கேருந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் ராட்டினம் இருக்குது, அப்புறம் அந்த சைடில் ஒரு ராட்டினம் இருக்குது. ஆறு ராட்டினம் இப்போ நம்மளுக்கே தெரியுது. ஆனால் அந்த பக்கம் போகும்போதும் மீதி ராட்டினம் தெரியும். எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்லாம் பயங்கர வேகமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னும் ஃபோர் டேஸ் தான் இருக்குது. ஃபோர் டேஸ்க்கு போது மழை எல்லாம் வந்துச்சுனாலும் சேதாரம் அதிகமாக இருக்கும். இந்த டைம் இந்த ஏரியாவில் போன டைம் தூரி போட்டிருந்தாங்க. இப்போ மண்ணை கொட்டியெல்லாம் நிரவிட்டு இருக்காங்க. அந்த இடம் எதுக்காக பண்ணுறாங்கன்னு தெரியல, அந்த நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஏரியாவிலேயே வந்து ரெண்டு தூரிகள் இருக்குது.
இது வந்துட்டு அந்த கொன்னைமரத்தின் கோயில் போகிற வழி. இதுதான் வந்து அந்த நாலு ரோடு. இந்த இடத்துல தாங்க அந்த போன வருஷம் ஹைட் தலைவர் தூரி அந்த இடத்துல வந்திருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் இந்த ரோடு பேஸ் பண்ணிட்டு நம்ம நேரு இந்த பக்கம் தூரிகள்லாம் போட்டிருக்கு. இந்த வழியாகவும் நம்ம போகிற மாதிரி இட வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் எல்லா ஒரே இடத்துல போய் தூரி ஆடாமல் எல்லா இடத்துலையும் போய் தூரி ஆடணும்னா அவங்களுக்கு கொஞ்சம் வருமானம் கிடைக்கும். இப்போ அடுத்து வந்து நம்ம வனம் போயிட்டுருக்குறோம். வனம் வனம் கோயிலுக்கு போய் பார்க்கலாம். அதாவது கோயிலோட பேஸில் அங்கே போய் பார்த்துக்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. வனம் அங்கே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நாங்கள் எல்லாருமே ஒரே வண்டியில் தான் வந்திருந்தோம். அப்படியே சரி இப்படி தான் இருக்குது கோயிலுக்கு முன்னாடி பார்க்கலாம் அப்படின்ட்டு. வனம் இது முன்னாடி இங்கேயும் இடத்துல வந்துட்டு ரோடெல்லாம் சரியாக இருந்து போக வர முடியும் முடியல. போன இங்கேயும் தூரி போட்டிருந்தாங்க, பஸ் பெருசாக ஓடலை அப்படின்ட்டு லாஸ் ஆச்சுன்னு கழட்டிட்டாங்க. இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் காரையெல்லாம் போட்டு ஜல்லியெல்லாம் போட்டுட்ருக்காங்க, தண்ணி சேறு கிளம்பாகாமல் வதியாகாமல் இருக்கிறதுக்காக. இந்த வருஷம் கொஞ்சம் எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா நீட்டாக பண்ணிகிட்ருக்காங்க. அந்த அதில் வைஸ் எந்த குறைகளும் சொல்ல முடியாது, நல்லா தான் போயிட்டுருக்கு. அடுத்தபடி பார்த்துட்டோம்னா கோயில் இப்போ நாங்கள் வெள்ளிக்கிழமை போனதுனால கோயில் நோம்பிக்க சாமி கும்பிட்றதுக்காகவும் நிறைய கூட வந்துட்டு தான் இருக்கிறாங்க. அப்புறம் ஆடு மாடு சரி ஆடு கோழிகள் எல்லாமே வெட்டி விருந்து பண்ணிட்டோம், அதுவும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதாங்க குருநாதசாமி கோவில் வனம். நல்லா தான் அப்படியே போயிட்டுருக்கு. எல்லோரும் கோயிலுக்கு வாங்க, நல்லா சிறப்பாக என்ஜாய் பண்ணலாம், எல்லாம் ஃபன் பண்ணிட்டு போகலாம். கண்டிப்பாக வந்து கோயிலுக்கு வரீங்க யாராவது வரீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.